ஹாய், ஹலோ, வணக்கம். நான் இன்றைக்கி சூப்பரான ஒரு வத்தாளங்கிழங்கு ரொட்டி செய்ய போகிறேன். ஒரு ஈவினிங் ஸ்நாக் கொண்டு சின்ன பிள்ளைகளுக்கும் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல டேஸ்டியான ஹெல்த்தியான இந்த வத்தாளங்கிழங்கு ரொட்டிக்கு நான் ஒரு பெரிய ஒரு வத்தாளங்கிழங்கு எடுத்து போட்டு அதை தோலெல்லாம் சீவி போட்டு ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறேன். உங்களுக்கு விருப்பம்னு சொன்னால் நீங்கள் தோலெல்லாம் உரிக்காமல் அப்படியே ஸ்டீம் பண்ணி போட்டும் பிறகு உரித்து எடுக்கலாம். இப்போ ஸ்டீம் பண்ணி எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு நல்லபடியாக மசிச்சு விடுங்க. மசிச்சு விட்டுட்டு அதோடு சேர்த்து ரெண்டு பிடி அளவில் கொஞ்சம் தேங்காய்ப்பும் போடுங்க. தேங்காய் பூவோட சேர்த்து ஒரு கொஞ்சம் சர்க்கரை நான் போடுறேன். வத்தலங்கிழங்கு ஆல்ரெடி இனிப்பாக இருக்கும், அதோடு சேர்த்து கொஞ்சம் சர்க்கரையும் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதல் டே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக கொஞ்சம் ச சர்க்கரையும் போடுங்க. போட்டுட்டு கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் ஏலக்காய் போடுறேன், போட்டு கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு நான் ரெண்டு கப் அளவில் கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். ஹோல் கிரெயின் ஃப்ளவர் அந்த ஆட்டா மா அதுதான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் விருப்பம்னு சொன்னால் வெள்ளை மாலையும் இது செய்யலாம், மைதா மாவுலையும் செய்யலாம். ஆனால் இது கொஞ்சம் கூட ஹெல்த்தியாக இருக்கும்ன்றதுக்காக நான் ஆட்டமாக போடுறேன். ஹோல் கிரெயின் ஃப்ளவர் போட்டுட்டு மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சு பிசைஞ்சு குழைங்கோ. அப்போ உங்களுக்கு பா மாவெல்லாம் போட்டால் பிறகு தண்ணி ஈரப்பிடிப்பு எவ்வளோ இருக்கோ அதுக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் அப்புறம் சொட்டு தண்ணியை விட்டுட்டு ரொட்டி பதத்துக்கு குழைச்சி எடுத்தீங்கன்னா சரி. இந்த வத்தாளங்கிழங்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்காக மட்டும் இல்லை, நல்ல ஒரு லஞ்ச் பாக்ஸுக்கு பிள்ளைகளுக்கு சாப்பாடு கட்டி கொடுக்குறதுக்கும் நல்ல சூப்பரான ஒரு ஐடியா. அதோடு சேர்த்து காலமை சாப்பாடும் சாப்பிட்லாம். நல்ல ஹெல்த்தியான ஒரு கிழங்கு வகை தான் அந்த வத்தாளங்கிழங்கு. நாங்கள் நேரடியாக பிள்ளைகளுக்கு அவிச்சு கொடுத்தா பெருசாக சாப்பிட மாட்டோம். இப்படி சாப்பாடை செய்து கொடுத்தீங்கன்னா அந்த மாதிரி சாப்பிடுவினோம். இப்போ நான் அந்த மாதிரி எல்லாத்தையும் ரொட்டி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துட்டேன். இப்போ நான் வந்து இது ஊரெல்லாம் வைக்க தேவை, நேரடியாக சுட்டு சுட்டு எடுக்கலாம். இப்போ நான் இப்போ ஒரு சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து போட்டு ரோலிங் பின்னால் இப்படி ரோல் பண்ணி போட்டு குக்கி கட்டுறால வட்டம் வட்டமாக வட்டி போட்டு சின்ன சின்ன வட்டமாக வட்டி வட்டி எடுக்க போகிறேன். உங்களுக்கு எப்படி வசதியோ நீங்கள் அப்படி எடுங்க. பெரிய ரொட்டியாவோ சின்ன ரொட்டியாவோ பிரச்சனை இல்லை. என்ன சின்ன சின்ன வடிவாக குட்டி குட்டியாக செய்கிறா சின்ன பிள்ளைக்கு பார்க்க ஒரு விருப்பமாக இருக்கும். அப்போ விரும்பி சாப்பிடுவீங்க கூடுதலாக. அதுக்காக தான் இப்படி செய்கிறேன் நான். இப்போ எல்லாத்தையும் அந்த ரோலிங் பின்னால் அப்படியே ரோல் பண்ணி போட்டு குட்டி குட்டியாக வெட்டி போட்டு நான் ரொட்டி எல்லாத்தையும் சுட்டு எடுக்க போகிறேன். உங்களுக்கு வேறு விதமான அந்த கட் குக்கி கட்டர்ஸ் வேறு வேறு வடிவத்தில் இருந்தாலும் நீங்கள் அதுலேயும் வெட்டி வெட்டி எடுக்கலாம். பார்க்க ஒரு வடிவாக இருக்கும். இப்போ நான் ஒரு தோசைக்கல்லில் வந்து தோசைக்கல்லை சூடாக்கி போட்டு மீடியம் அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கொண்டு ரெண்டு பக்கம் வேகிற அளவுக்கு இந்த ரொட்டி எல்லாத்தையும் நீங்கள் சுட்டு எடுத்தீங்கன்னா சரி. எண்ணெய் நெய் ஒன்றும் இப்போ போடாதீங்கோ. சுட்டெல்லாம் வெளியே எடுத்த பிறகு சூட்டோடு இருக்கைகள் அதுக்கு பிறகு விருப்பம்னு சொன்னால் கொஞ்சம் பட்டர் இல்லாட்டி நெய்யை கொஞ்சம் மேலே பூசி விட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கன நேரத்துக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். கட்டாயம் செய்யுங்க, செய்து பாருங்க, பிள்ளைகளுக்கு செய்து கொடுங்கோ. நல்ல சூப்பரான ஒரு சாப்பாடு, நல்ல ஹெல்த்தியானது. நாங்கள் இன்றைக்கி செய்து போட்டு நல்லா அந்த மாதிரி ஒரு பிளெயின் டீயோடையும் டீயோடையும் குடிக்க போகிறோம். நான் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களை மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.